நாம் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கோதுமை தோசை சுட போகிறோம். கோதுமை தோசைங்கிறது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம் நீங்கள். ஆனால் வெளிநாட்டில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இது மிகப்பெரிய விஷயம். வாங்க தோசை சுட போகலாம். கோதுமை மாவை லைட்டாக தண்ணியில் வந்து போட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி அப்படி கலக்கி விட்டுட்டு லைட்டாக உப்பு, நம்ம ஆப்ப சோடா இருக்குல்ல, ஆப்ப சோடா அது கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு அப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆம்லேட் கோதுமை தோசை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வாங்க காமிக்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு ஃபஸ்ட்டு கட்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம வெங்காயம் வெட்ட போகிறோம்.
ரெண்டு வெங்காயம் வெட்டியாச்சு, ஒரு தக்காளி வெட்டியாச்சு, ரெண்டு பச்சை மிளகா வெட்டியாச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூணு முட்டை, கொஞ்சம் போல் வெங்காயம், அதுபோல் கொஞ்சம் கூட தக்காளி, கொஞ்சம் போல் பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு மூணு கருவேப்பிலை இதை போட்டு
லைட்டாக உப்பு, லைட்டாக உப்பு இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி உப்பு இருக்குது அதில் தோசையில். கலவை ரெடி.
கொஞ்சம் கோதுமை மாவு ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாயை வச்சாச்சு. அதை லைட்டாக கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஒன்று ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே அது கலந்து வச்சுருக்க கலவையை ஊற்றிட வேண்டியதான். கோதுமை மாவு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு முட்டை, லைட்டாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஊற்றிட்டு லைட்டாக ஹீட்டை வச்சு அடுப்பில் வச்சா போதுங்க,
தோசையை ஊற்றியாச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஆம்லேட் கோதுமை தோசை ரெடி. அதை அப்படியும் சாப்பிடலாம். ஏதாவது நம்ம வந்து சிக்கன் கறி இல்லைன்னா மீன் கறி எதையாவது வச்சு, மீன் குழம்பு இல்லை சிக்கன் குழம்பு எதை வச்சாலும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், அதிக நேரம்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு வேலை. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து காலையில் சாப்பிட்ற உணவுக்கு அற்புதமான உணவு. இது எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம். காலைல சாப்பிட்டுக்கலாம், நைட்டு சாப்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஆனால் சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்தாங்க, உண்மையிலே நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பான முறையில்.
சூப்பராக இருக்கு.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது sagubar voice.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.